நிறுத்தியிருக்கலாம் இந்த டங்ஷன் சுரங்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வேலூரை சுற்றியுள்ள சுமார் இருபத்தி கிராமங்கள் நவம்பர் மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றும் இந்த மாவட்ட ஒரு கருத்தை கேட்டு நீங்க கடிதம் எழுதுறீங்க அந்த கடிதத்தில் என்ன இருக்கு சொல்றதுல அவங்க என்ன அது தெரியல நீ தெரியலன்னா அவங்க கை கட்டி நிக்க

இப்படி மாநில உரிமை பறிபோகின்ற பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமப்பள்ளிகள் அங்க தகுந்த அழுத்தத்தை கொடுத்துருக்கோணும் மெஜாரிட்டி இருந்து நிறைவேற்றப்பட்டால் நம்ம சந்திக்கிறோம்ல பாதிக்கப்பட்டது தமிழ்நாடு மக்கள் தானே அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை ஊடகத்தில் இருக்கின்றது அதுக்கு தான் நாடாளுமப்புழு தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அனுப்பி வச்சிருக்காங்க ஆனால் சட்டம் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த சுரங்க தேலத்தை நடத்துகின்றார்கள் நான்கு முதலமைச்சர் அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாரத பிரதமருக்கு எழுதிய கடிதத்தேர் இந்துஸ்தான் ஜிங் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட தங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்துவிடவும் சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிமை இலக்கத்தை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளதாக அரசு அரசு செய்தி வெளியீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் அந்த செய்தி குறிப்பிலேயே மாண்மிக நீர்வளத்துறை அமைச்சர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் மூணாம் தேதி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மத்திய அரசுக்கு கடிதம் ஒன்றை எழுதின அந்த கடிதத்திற்கு உடனடியாக ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று பதிலளித்த மத்திய சுரங்கத்துறை மாநில அரசின் கோரிக்கையை நிராகரித்ததாகவும் தெரிய வருகிறது மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடிதமும் அதற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதில் கடிதங்கள் வழங்கப்பட்டது அதன் முழு உரம் இதுவரைக்கும் தெரிவிக்கல தனி தீர்மானத்தில் நீங்க கொண்டு வரல மேலும் மத்திய அரசு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி டங்ஷன் சுரங்க சுரங்கத்திற்கு ஒப்பந்த பள்ளி வெளியிட்ட பொழுது இந்துஸ்தான் ஜிங் லிமிடெட் நிறுவனம் டங்ஷன் சுரங்க உரிமையை இறுதி செய்யப்பட்ட வரை அதாவது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுமார் பத்து மாதங்கள் இந்த அரசு அமைதியாக இருந்துள்ளது ஏன்னா பத்து மாத காலம் இடைவெளி இருக்குது அப்பொழுதாவது தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கலாம் அது வரைக்கும் தெரிவிக்கவில்லை ஒப்பந்த புள்ளி கோருவதை கைவிடுங்கள் என்று மாநில அரசு மத்திய அரசை கோரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை தனது எக்ஸ் பக்கத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது ஆகவே மாநில அரசு உரிய நேரத்தில் மத்திய அரசுக்கு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது கடந்த ஓராண்டிற்கு முன்பே மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதியதாகும் மாநில அரசின் கோரிக்கையை மத்திய சுரங்கத்துறை நிராகரித்ததும் உள்ள செய்திகள் மதுரை மாவட்ட மக்களுடைய கவனத்திற்கு சென்றவுடன் அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் இறங்கியதன் விளைவாகத்தான் மத்திய சுரங்க அமைச்சம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோரி ஏலம் இறுதி செய்யப்பட்டு டங்ஷன் சுரங்க உரிமை வழங்கும் வரை அமைதியாக இருந்தது இந்த அரசு திமுக ஆட்சி அமைந்த பிறகு நிறைய இருக்குது சுருக்கமாக நான் சொல்லிடுறேன் கனிவு விலைத்தை வியாபார நோக்கில் ஊக்குவிக்கும் வகையில் இந்த அரசே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்கை வளங்கள் துறை கொள்கை விளக்க குறிப்பில் பக்க எண் பதினேழில் மதுரை மாவட்டத்தில் டங்ஷன் அதிக அளவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுகின்றது மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டி நாய்கர்பட்டி உள்ளிட்ட பல சுற்றுவட்டார கிராமங்களில் டங்ஷன் சுரங்கம் அமைந்தால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதை உணர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் விழித்து கொண்டு அவர்கள் சாலை மறியல் போராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பட்டியலில் ஈடுபட்டவுடன் இந்த அரசு வேறு வழியின்றி மாண்பு அவர்கள் பாரத பிரதமர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிகிறது மேலும் டங்ஷன் சுரமை அமைக்கப்பட்டால் மேலூரை சுற்றியுள்ள கிராமங்களை கவட்டையம்பட்டி எட்டிமங்கலம் ஏ வள்ளாலப்பட்டி அரிட்டாப்பட்டி கிடாரிப்பட்டி மற்றும் நரசிங்கப்பட்டி ஆகிய கிராமங்கள் பாதிப்புள்ளாகும் என்றும் அவற்றில் அரிட்டாப்பட்டி ஒரு பல்லுயிர் பெருக்க வரலாற்று தளம் என்றும் இது உடவரை கோயில்கள் சிற்பங்கள் சமண சின்னங்கள் தமிழ் பிராமி எழுத்துக்கள் மற்றும் பஞ்சபாண்டவர் கல் படுக்கைகள் உள்ளிட்ட தொல்பொருள் நினைவு சின்னங்கள் பிரமணமானது என்று குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக சுரங்க ஏலம் விடப்பட்டுகின்றது குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதை சுரங்க ஏலம் இருப்பதற்கு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே எழுதியிருக்கலாம் இதை வந்து இப்ப பதிலாக ஆரம்ப காலகட்டத்திலே இந்த சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த பள்ளி கோருகின்ற போதே இந்த விவரத்தை மத்திய அரசுக்கு எழுதப்பட்டிருந்தால் இந்த ஏலத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் இந்த டென்ஷன் சுரங்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வேலூரை சுற்றியுள்ள சுமார் இருபத்தி கிராமங்கள் நவம்பர் மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில்

தவறான சரி பதிவு செய்யறீங்க அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால் நீங்கள் கடிதம் எழுதுறீங்க அந்த கடிதத்தில் என்ன இருக்குன்னு சொல்லல அவங்க என்ன செய்யறீங்க அது தெரியல இது தெரியலன்னா நீங்களும் ஒரு முதலமைச்சர் இருந்தவர் இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அந்த டாக்குமெண்ட்ஸ் பூரா அந்த தீர்மானத்தில் வராது உங்களுக்கு அது தேவை என்றால் நீங்கள் வேற தனி தீர்மானம் போட்டோ அந்த அடி கேட்கலாம் ஆக இவர் என்ன சொல்லுவாங்க தீர்மானத்தில்ன்னா மைய கருத்தை தான் சொல்லுவாங்க அவர் சொல்றாரு இங்க வந்துட்டு நீங்கள் வைக்கல அப்படின்றாரு இந்த ஏல விடும் அதிகாரத்தை அவங்க அவங்க ஒரு மைனர் அண்ட் மினரல் டெவலப்மெண்ட் ரெகுலேஷன் ஆக்ட் அதுதான் எம்எம் டி டிஆர்ன்னு சொல்லுவாங்க அந்த ஆக்ட்ல ஒரு திருத்தத்தை அவங்களே பண்ணிட்டாங்க யாரையும் கேட்கல திருத்தத்தை பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த கனிமத்தை அந்த தங்ஷன ஏல வீடுகள் அதிகாரம் அது என்ன சொல்றாங்க ஏல வீடுகள் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உண்டு இதை விட கேவலும் சொல்றாங்க ஒன்றிய அரசால் தேர்வு செய்யப்படும் ஏலதாருக்கு சுரங்க குத்தகை வழங்கும் அதிகாரம் மட்டுமே மாநிலத்துக்கு உண்டு ஆக ஆண்டான் அடிமை இது சவால் இது கனிமவனம் மட்டும் போல நம்முடைய மானமே இதுல போச்சு ஆக நான் ஏழை விட்டுடுவேன் ஏழை விட்டவனுக்கு இந்துஸ்தான் டைம்ஸ் சொல்லுவேன் அவனுக்கு நீ மரியாதையா அவனுக்கு இப்போ என்ன எஜமானா மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் ஏவல் அவனுக்கு கை கட்டி வேலைக்காரனா அந்த அதிகாரத்தோடு போட்டிருக்காங்க சட்டத்தை இந்த சட்டம் தெரிவிச்ச உடனே நான் மூணு பத்து ரெண்டாயிரத்தி மூணு அன்று ஒன்றிய சுரக அமைச்சருக்கு உடனே கருவி எழுதினேன் விபரமாக எழுதினீங்களா கேட்குறீங்களா விபரமாக வரேன் நில உரிமைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் வி ஆர் ஓனர் ஆஃப் தி ஸ்லேண்ட் மேற்படி சட்ட திருத்தம் மாநில அரசின் உரிமைகளை பறிப்பது போல் ஆகிறது இதை விட என்ன சொல்றது எனவே முக்கியத்துவம் மற்றும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களை கிரிட்டிக்கல் அண்ட் மினரல்ஸ் சுரங்க குத்தகை அனுமதி வழங்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கே அளிக்கப்படி கேட்டுக்கொள்கிறேன் இதுக்கு மேல் என்ன சொல்றது ஒரு மரியாதையா தான் மரியாதை சொல்ல முடியும் அடுத்து நீங்க சொல்றீங்க என்ன செய்யறீங்க இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க நிறைய திருப்பி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க எங்களுக்கு தான் அதிகாரம் உண்டு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைங்க அப்படின்னு கேட்டு விட்டுட்டாங்க உடனே அதுக்காக ஒரு இந்த மற்ற புத்தகை பார்க்குறதா நிலைமை இப்படி இருக்கும்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் இதில் இன்னொன்று பார்க்கணும் நாம் சொல்கிறது தப்பாக ரைட்டான்னு மினரல் எக்ஸ்ப்ளோரேஷன் கார்பரேஷன் லிமிடெட் அவங்க நம்மளை கேட்டாங்க என்ன பாதிப்புன்னு புள்ளி விவரங்களை தெரிவிக்கும் இந்த பகுதியில் அரித்தாப்பட்டி கிராமத்தில் நிலமும் மீனாட்சிபுரம் கிராமத்தில் எட்டு நிலமும் பல்லுயிர் தளமாக வரையறுக்கப்பட்டுள்ள இந்த விவரத்தை புள்ளியல் மற்றும் சுரகத்துறை ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் ஆணையாளர்களுக்கு இவங்களுக்கு அருகே மினரல் எக்ஸ்போர்ட் அடித்தோம் எங்க நம்ம சொல்லத்தப்பான்னு கேட்டாங்க அதை கேட்கப்பட்டவர்களோ அதுக்கு அது கூட தள்ளிட்டவங்க நாய்க்கம்பட்டியில் இருபத்தி நாலு ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஒன்றியத்தில் ஏலம் விட்டுட்டாங்க விட்டுட்டு சொல்கிறாங்க இந்துஸ்தான் கிரிமினல் தகுதியான ஏலமாக கருதி இருக்கிறோம் அரசு அறிவிச்சு சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நம்ம கொடுன்னு கேட்டாங்க அந்த நேரத்தில் தான் அந்த சுற்றுச்சூழல் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க உறுப்பினர் சார் முகிலன் அவர்கள் சில நாய்க்கம்பட்டி பகுதியில் சங் தன்மை உரிமை வழங்குவதை எதிர்த்து அதுக்கு மேலே கொண்டு போய் ஒரு தீர்மானத்தை அவர் கூட கொடுத்தாரு இவ்வளவு நடந்து முடியலை அப்பவும் கேட்கலைன்றதுக்கு அப்புறம் தான் நம்முடைய முதலமைச்சர்கள் நாம் முதல் முத பிரதமருக்கே ஒரு கடிதத்தை அற்புதமாக எழுதினார் இதுவாங்க கைவிடவே ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு ஒன்றிய தலைவர் என்ன எழுதினார் முதல்வர் கடிதத்தில் இந்த பகுதியிலே டங்ஷன சுரங்கத்தை திட்டத்தை கைவிட ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு மாண்பு மிகு தமிழக முதல்வர் தனது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி நாற்று கடிதத்தில் குறிப்பிட்டு பிரதமரும் கடிய வழிகிறார் பிரதமரும் பேசாமல் ஆயிட்டார் ஏன் இந்துஸ்தான் லிமிடெட் பேசாந்தா பிரதாகரம் ஆகினால் நாங்கள் எல்லாத்தையும் ப செய்யாமல் இல்லை நாங்கள் செய்துருவோம் நீங்களே என்ன பேசும்போது என்ன சொன்னீங்க தெரிய வருகிறது தெரிய வருகிறது ஏன்னா உங்களுக்கு மெட்டீரியல் இல்லை தெரிய வருகிறது இருக்கீங்க ஏனால் தப்பா நான் சொல்லலை நீங்கள் முதலமைச்சர் அனுங்க நிர்வாகத்தில் அப்படி தான் இருக்கும்

நீங்க ஒண்ணு கேக்குற சார் இது ஆதரிக்கீங்களா எதிரிக்கீங்களா சொல்லி விடுங்க சார் முடிச்சுடலாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இங்க எதிர்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்களா இவ்வளவு பேர் இருக்கிறாங்க இவ்வளவு பேர் இருக்கிறாங்க பெருமை பேசுறீங்களா என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்து எதிர்த்திருக்கிறார்கள் நான் கூட எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆதார பேச மாட்டார் என்று அமைதியாக இருந்தார் ஆனால் இப்பொழுது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்கிறேன் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக அதை எதிர்த்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அங்கே போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய